myskin sir, நீங்கள் வந்து டைரக்டராக இருக்கீங்க, பாடல் ஆசிரியராக இருக்கீங்க, அப்புறம் வந்து மியூசிக் டைரக்டராக இருக்கீங்க, அப்புறம் வந்து சிங்கராகவும் இருக்கீங்க. எது வந்து ரொம்ப ரசித்து பண்ணுவீங்க, எது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது?
எனக்கு எழுதுனது ரொம்ப எழுதுறது, அதாவது எப்படி எழுதுனா நீங்கள் நம்ப மாட்டீங்க. இந்த இந்த கடந்த ஒரு நான்கு ஆறு படங்கள் எழுதும்போது, கிளைமேக்ஸ் எழுதும்போது எனக்கு வந்து ஹெமரேஜ் வந்துடும். ஹெமரேஜ் வந்துடும். அதாவது வந்து ஹெமரேஜ்னா ரத்தம் ரத்தம் வரும் அப்படி. அந்த அளவு இன்டென்ஸாக நான் எழுத எழுதணும்னு ஆசைப்பட்டேன். எழுத்து வந்து ரொம்ப ரொம்ப சின்சியரு. இப்போ எழுத்தை விட மியூசிக் ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. அநேகமாக என்னுடைய சினிமா வாழ்க்கை முடிந்து போன பிறகு வீணை பாலச்சந்தர் மாதிரி என் வாழ்நாள் முழுவதும் நான் வந்து மியூசிக்லேயே இருந்து செத்து போவேன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக. Thank you.
Director sir, director ji Mysskin sir, இந்த படத்துக்கு devil னு உங்க அண்ணா myskin சார் பேர் வச்சாரா, இல்லை அவரை பார்த்து நீங்கள் வச்சீங்களா?
இது myskins devil தான். அது ஒரு ஒரு கேட்சியான ஒரு நேம் இது. அந்த இந்த கதைக்கு தேவைப்பட்டது அந்த பேர். ஆமாம், இது இதில் எல்லாருமே வந்து டெவிலாக தான் இருப்பாங்க. அது அதுக்கப்புறம் வந்து கட படத்துடைய எண்டில் வந்து கடவுளாக மாற்றப்படுவார்கள்.
சார்? அதே மாதிரி myskin சார், நீங்கள் பேசுகிறப்ப சொன்னீங்க, நான் அந்த ஹீரோ இன்னொரு ஹீரோ இருக்கார்ல, அந்த தெலுங்கு ஹீரோ இனி அவரு அவரை பற்றி பேசுகிறப்ப நான் எழுதியிருக்கேன் அப்படின்னீங்க. ஆக்சுவலாக தம்பிக்கு எழுதி ஏதாவது சப்போர்ட் பண்ணியிருக்கீங்களா, இல்லை தம்பியே தான் கதையா? ஏன்னா அவர் பேசுகிறப்ப ஃபுல்லாக நான் எழுதினேன் பேசினேன் அப்படின்னு சொல்லி சொன்னார், படித்தேன் புக்கு அப்படின்ட்டு. இந்த
இல்லை இல்லை இந்த படத்துக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை சார். எனக்கு ஆக்சுவலாக வந்து அவன் வந்து தேவி பாரதி சாருடைய கதையை அவர் திரைக்கதை எழுதி முடிச்சுட்டு என்கிட்ட காட்டக்கூட இல்லை ஆக்சுவலாக. ஸோ அதனால் வந்து இந்த படம் முழுக்க முழுக்க என் அசிஸ்டன்ட் எழுதுனான். ம் சந்தோஷம். அது
சார் இளையராஜா சார் கூட ஏற்கனவே சண்டை வருத்தம் அப்படின்னீங்க, இப்போ இன்னும் கோச்சிக்க மாட்டார்? ஏன்னா அவர் ரொம்ப கோவக்காரரு. இப்போ நீங்கள் மியூசிக் டைரக்டராக இருக்கிறதுல இன்னும் அந்த சண்டை ஜாஸ்தி ஆகிடாதா?
அப்படிலாம் ஒன்றுமே இல்லைங்க. அவர் அவர் சண்டை போட்டால் அவர் ரொம்ப பெரிய ஞானி. அவர் அவர் பெரிய பெரிய குழந்தை மனசுக்காரரு. அவர் நான் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் நினைக்கிறேன். அவர் இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு ஒரு செகண்ட் என்னை நினைப்பார்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக. அந்த அளவு அவர் நேசிச்சுக்கிட்டே இருக்கேன்.
லாஸ்ட் ஒரு கொஸ்டின்.
அந்த அளவு அவர் வந்து அவர் அவரும் என்னை நேசிக்கிறார், நல்லா தெரியும். அவனும் சொல்ல மாட்டார், நான் அவ்வளோ உயரத்தில் இருக்கவர் சொல்ல மாட்டார் ஆக்சுவலாக. ஆனால் நிஜமாக என்னை ரொம்ப நேசிப்பார் ஆக்சுவலாக. ம் நானும் அவர் நேசிச்சுக்கிட்டே இருக்கேன்.
பூர்ணா, பூர்ணா எந்த நடிகைக்கும் கிடைக்காது. myskin சார் சொல்லிட்டார், உங்களை வந்து அம்மாவாக நினைக்க போகிறேன், வந்து பையனாக வந்து நீங்கள் பாருங்கன்னு. இப்போ அவர் பையனாக நினைச்சீங்கன்னா அவருக்கு ஒரு அட்வைஸ் பண்ணீங்கன்னா என்ன அட்வைஸ் பண்ணுவீங்க? இதெல்லாம் அவர் சேஞ்ச் ஆகும்னு நினைப்பீங்க?
Oh my God.
அவங்க வந்து அவங்களுக்காக வாழுது வாழுறது இல்லை, but I want him to live for him at least once அப்படின்னு நான் நினைப்பீங்க. Because he always think about others, his happiness. அவங்க யோசிக்கிறதும் எனக்கு தெரியவே இல்லை. நான் ஒர்க் பண்ணுற எப்போல்லாம் எனக்கு அவங்க அவங்கள தெ like I have worked with him, I know him. நான் ஃபோனில் பேசும்போதெல்லாம். So I told you recently also, like
கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறேன் ஆக்சுவலாக. அவள் தான், வேற ஒன்றும் இல்லை. இன்னொரு கல்யாணம் பண்ண இல்லை இல்லை என் மனைவி இருக்காங்க, என் மகள் இருக்கா ஆக்சுவலாக, போதும். ரொம்ப அதான் சொல்கிறேனே, poorna பற்றி சொல்லும்போது புரியாது நிறைய, எப்படி ஒரு நடிகையை பற்றி இப்படி பேச முடியும்பாங்க. அது அவர் நடிகையே கிடையாது, என் வாழ்நாளில் மிக முக்கியமான ஒரு பெண் ஆக்சுவலாக வந்து. அவ்வளோ சின்சியராக சொல்லுவா ஆக்சுவலாக வந்து. ஒரு ஏன் ஒரு கல்யாணம் கூட பண்ணிக்க மாட்டேன்றீங்கன்னா, இது பரிதாபம்லாம் ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கல்யாணம் பண்ணுறாங்களே எவ்வளோ கஷ்டம்னு தெரியும்ல உங்களுக்குலாம். நான் வந்து சும்மா ஜாலியில் ஜிம்கானாவாக இருக்கேன் ஆக்சுவலாக.
அம்மா, மனைவி, சகோதரி இவங்களெல்லாம் காட்டிலும் லைஃப்ல ஒரு பெண் இருப்பான்னு சொன்னீங்க. அது உண்மையும் கூட நிறைய பேர் இதுல அந்த மாதிரி உங்களுக்கு poorna இருந்தாங்க, அதாவது ஃப்ரெண்ட்லியா, அது வந்து நான் எங்களுக்குள்ளார லவ் அப்படிலாம் கிஸ்ஸஸ்லாம் வந்து அப்படிலாம் இல்லை அப்படின்னீங்க. இப்போ அந்த மாதிரி ஏன்னா இப்போ poorna கல்யாணம் ஆகி போயிட்டாங்க, இப்போ அந்த மாதிரி யார் இருக்கா உங்க லைஃப்ல?
என் மகள் இருக்கா ஆக்சுவலாக, பயங்கரமாக லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அவளை ஆக்சுவலாக. மகள் மகள்
myskin சார், சார் நட்பு பற்றி சொன்னீங்க, இருபத்தஞ்சி வருஷமா நானும் சிரிக்காதுன்னு.
ஆ
சில நட்பு உங்களுக்கு வந்து உடஞ்சி போச்சுன்னா மீண்டும் ஒட்ட வைக்காத ஆசைப்படுவீங்களா?
இல்லை, அதாவது நட்பு உடைந்து போகுதல் வந்து அதுவும் ஒரு இதுதான். எனக்கு தெரிஞ்ச இங்கே கூட நட்பு இருந்ததே கிடையாது. என்னோட இருந்த எல்லா நட்பும் ஒரு சிறந்த நட்பு தான். அப்போ ரவிக்குமார்னு ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்கான். அவன் வந்து ஒரு வருஷத்துக்கு ரெண்டு தடவை தான் என்னை வந்து பார்ப்பான், ரெண்டு நிமிஷம் தான் பார்ப்பான். ஆனால் அவ்வளோ பாந்தமாக இருக்கும். அப்புறம் என் கூடவே ராஜுன்னு ஒரு நண்பர் இருந்தார், இன்னும் இருந்துக்கிட்டே இருக்கான். அப்புறம் ஜோயல்னு ஒரு நண்பர் தான் என் கூட இருந்தான். ரொம்ப அவனும் ஸ்ரீகாந்த் மாதிரி தான் ஆக்சுவலாக. நடுவில் பிரிஞ்சு போயிருக்கான். ஆனால் நான் எப்பொழுதுமே அவனை நினைத்து கொண்டே இருக்கிறேன் ஆக்சுவலாக. அவனும் என்னை அப்படி நேசிப்பான். கோவம் இருக்கும் அவனுக்கு. ஆனால் எனக்கு அவன் மேலே ஒரு துளி கூட எனக்கு கோவம் இல்லை. ரொம்ப நல்ல பையன், ரொம்ப என்னை நேசிக்கிற பையன் ஆக்சுவலாக. ஒருவேளை அவனுக்கு கோவம் வந்திருக்கலாம், அந்த கோவத்தில் நியாயமும் வந்திருக்கலாம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வெர்ஷனில் பேசுகிறாங்க. நட்பு பிரியும் போது என் வெர்ஷன் ஒன்று அவன் வெர்ஷன் அப்படி பிரிச்சு பேசிக்கிட்டோம்ல, அப்படி கிடையாது. அதெல்லாம் மீறி அந்த நட்பு ரொம்ப அழகான நட்பு தான் எப்பயுமே.
சார், இப்போ லியோ படத்தில் நடிச்சீங்க, அப்புறம் வந்து லியோ லியோ
என்ன படம் சார்? இப்போதான் வருது. நான் எப்பவுமே முடிச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக.
இல்லை சார், அந்த படத்தில் நடிச்சீங்க, அப்புறம் வந்து மாவீரன் படத்தில் நடிச்சீங்க.
ஆ
பட் தொடர்ந்து உங்களுக்கு நடிப்பு தானே வாய்ப்பு வரும். இப்போ இயக்கத்துலேயும் நீங்கள் கவனம் செலுத்துறீங்க, நடிப்பை ஒதுக்குறீங்களா எப்படி?
இல்லை சார், நடிப்புன்றது வந்து ஒரு வருஷத்துக்கு ரெண்டு மூணு படம் பண்ணலாம் சார். காசு ரொம்ப கம்மியாயிடுச்சுன்னு நடிக்கலாம் ஆக்சுவலாக. நான் அப்படிதான் யோசிக்கிறேன். ஏன்னா நான் நான் கேட்குற சம்பளம் கொடுக்கவே முடியாது ஆக்சுவலாக. ரொம்ப மோசமாக சம்பளம் கேட்குறேன் ஆக்சுவலாக. ஆனால் அப்பயும் இல்லை, துரத்தி துரத்தி கொடுக்குறாங்க ஆக்சுவலாக.
ஆனால் ஒரு படமாக பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இயக்குனராக ஒர்க் பண்ணும்போது என்னால் நினச்சி பார்க்கணும். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ வந்து ஒரு நம்ம விஷ்ணு விஷாலுடைய தம்பி படத்தில் வந்து டைரக்டர் மிஷ்கினாவே நடிக்க ஒரு கதை எழுதி என்னை கேட்டிருக்காங்க ஆக்சுவலாக. இப்போ அந்த படத்தில் டேரக்டர் டேரக்டராகவே நடிக்கிறேன், அது ஓகே, ஒரு மூணு நாள் ஓகே. நம்ம விக்னேஸ்வரன் வந்து ஒரு இருபத்தஞ்சு நாள் கேட்டான், என்னால் முடியலடா அப்படின்னு சொல்லிட்டேன். நானும் கொஞ்சம் சம்பளம் பெருசாக கேட்டேன், அதுவும் கொடுக்க முடியலனால மாட்டேன்ட்டான் போல. ஆக்சுவலாக வெரி ஸ்வீட் பாய் ஆக்சுவலாக. அந்த படம் பெரிய ஹிட் ஆகும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான படம் அந்த படம் ஆக்சுவலாக. நான் மிஸ் பண்ணிட்டேன். பட் ஆனால் இப்போ விஜய் சேதுபதி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. அதுலேருந்து பிரிஞ்சு நான் கிட்டத்தட்ட வந்து அந்த ஸ்பாட்லேயே ஒரு வீடு எடுத்து தங்கிட்டேன் ஆக்சுவலாக. ஸோ அந்த அளவு அங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். So I cannot think about இன்னொரு படத்தில் போயிட்டு இப்போ நடிக்கிறதுக்கு டைமே கிடையாது.
அதுல நடிக்கிறீங்களா?
எதுலங்க?
விஜய் சேதுபதி படத்துல நடிக்கிறீங்களா?
இல்லை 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 இல்லை, நான் விஜய் சேதுபதி படத்தில் நான் வந்து டேரக்டராக தான் இருக்கிறேன்.